Welcome to Aishu vlog friends. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம யூஸ் பண்ணுற துணிகள்லையோ சரி, இல்லைனா நம்ம வந்து போட்டிருக்க ட்ரெஸ்லேயோ சரி, இந்த மாதிரி ஒரு எண்ணெய் கறை வந்து பட்டுருச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி ஈஸியாக சடனாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவே நம்ம வந்து போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் வந்து எண்ணெய் கறை பட்டுருச்சு அப்படின்னா சட்டுன்னு நம்மளால் அதை வந்து வாஷ் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி டிப்பு வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போது இந்த மாதிரி எண்ணெய் வந்து பட்டுருச்சு இல்லையா, இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து கீழே இருக்கிற எண்ணெயை வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதே கிளாத் யூஸ் பண்ணி லைட்டாக அந்த மாதிரி ஒத்தி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆயில் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதுக்காக நான் அந்த மாதிரி ஒத்தி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுடர் வந்து கொட்டி விட்டுருங்க. அந்த துணிக்கு மேலே ஸ்ப்ரெட் ஆகி இருந்த எண்ணெயை லைட்டாக நம்ம கிளாத் வச்சு தொடச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த மாதிரி எடுக்காமல் நம்ம வந்து பவுடர் கொட்டினோம் அப்படின்னா பவுடர் வந்து நிறைய பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த எண்ணெயை ரிமூவ் பண்ணுறதுக்காக அந்த கிளாத் வச்சு ஒத்தி எடுத்தேன். இந்த மாதிரி பவுடர் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கத்தியோ ஸ்பூனோ வச்சு அந்த பவுடரை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல எண்ணெய் வந்து படிஞ்சதுக்கான தடமே வந்து இல்லாமல் பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போது அந்த இடத்துல எண்ணெய் கரைப்பட்டதுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. இப்போ நான் லைட்டாக தண்ணியில் அலசிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போது நம்மள நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்க்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வயசானவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க வந்து தைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்க்குறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமப்படுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காயின் வந்து எடுத்திருக்கேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரு, அதுல இருந்து ஒரு சின்ன துண்டு மட்டும் அந்த மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக ஊசியில் வந்து டக்குன்னு ஒரு நொடியில் நம்ம வந்து நூல் கோர்க்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த காயினை வந்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்போது கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா இந்த கம்பி, அதை வந்து ரெண்டாக அந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு அந்த காயினுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டேப் வந்து போட்டு நல்லா டைட்டாக வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. டபுள் சைடு டேப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செலோ டேப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் சுற்றி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் எப்பெல்லாம் நீங்கள் தைக்கிறதுக்கு நூல் கோர்க்குறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து சூப்பராக இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அவ்வளோதான், நம்மளுக்கு இது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம இதில் எப்படி ஈஸியாக ஊசியை வந்து இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த கம்பி இருக்கு இல்லையா, அந்த முனைப்பகுதி அது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால அந்த ஊசியோட ஹோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து இப்படி வந்து உள்ளே விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கம்பிக்கு நடுவில் நம்ம வந்து ஈஸியாக நூலை வந்து கோர்த்துடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஊசியை வந்து உள்ளே வச்சுட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நூல் எடுத்து அந்த கம்பிக்கு நடுவில் வந்து உள்பக்கமாக விட்டு வெளியே எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா லைட்டாக வந்து அந்த ஊசியை மட்டும் நீங்கள் வெளியே எடுத்தீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு வந்து நூல் கோர்த்துரும். இந்த ஐடியா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈஸியாக வந்து டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் வந்து நீங்கள் நூல் கோர்த்து முடிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து கோர்த்துட்டோம் அப்படின்ட்டு. ஒரே ஒரு காயின்னு அதுக்கப்புறம் வந்து ஒரு கம்பி நார் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து நூல் கோர்த்துடலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் ஜூஸ்லாம் வந்து வாங்கி குடிப்போம் இல்லையா கடையில், அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு இப்படி பாட்டிலில் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஜூஸை குடித்ததுக்கப்புறம் அதை தூக்கி போடாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக மணி பிளான்ட் வந்து அழகாக நம்மளோட வீட்டில் வந்து வளர்க்க முடியும். ஆல்ரெடி நான் வந்து மணி பிளான்ட் வந்து நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட கிச்சனில் நிறைய மணி பிளான்ட் வந்து வச்சுருப்பேன். இப்போ அந்த பாட்டிலை வந்து நல்லா வாஷ் பண்ணினதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்டாக நான் வந்து பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி வந்து ஒரு பாட்டிலில் நான் போட்டு வச்சுருந்தது தான். அதோட வேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வேர் விட்டு வந்திருக்கு அப்படின்னு. கிட்டத்தட்ட இந்த மணி பிளான்ட் வந்து ஒரு குட்டியான ஒரே ஒரு சின்ன துண்டு பீஸ் மட்டும்தான் நான் போட்டு வச்சுருந்தேன் ஒரு பாட்டிலில். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. அப்பப்போ அந்த தண்ணி வந்து குறைஞ்சி வரும்போது மட்டும் நம்ம வந்து தண்ணியை மாற்றிக்கலாம். வேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வேர் வந்து பிடிச்சி ரொம்ப சூப்பராக நல்ல பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து கிச்சனில் மணி பிளான்ட் வந்து வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட ஆசையாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க அந்த மாதிரி கிச்சனில் மணி பிளான்ட் வந்து வைக்கணும் அப்படின்னா எப்படி வைக்கிறது, நம்ம நார்மலாக வந்து மணி பிளான்ட் வச்சாலே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மண்ணுலையும் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி தண்ணியிலையுமே இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வருஷ கணக்காகவே நான் வந்து வச்சுருக்கேன். செடி வந்து பெருசாக வளர்ந்து வருது, கொடி விட்டு படர ஆரம்பிக்குது அப்படின்னா கட் பண்ணி கட் பண்ணி நான் வேறு வேறு பாட்டில் வந்து மாற்றிடுவேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த பாட்டிலெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கிறதெல்லாம் மாதக்கணக்காகவே அப்படியே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு. தண்ணி மட்டும் குறைஞ்சி வரும்போது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக தண்ணி வந்து புதுசாக மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மண் போட்டு வச்சுருக்கேன் ஒரு பாட்டில். இது வந்து கோல்டன் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சது தான். இதை வந்து நான் இந்த மணி பிளான்ட் தான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்தேன், கோல்டன் மணி பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லா வளர ஆரம்பிச்சதுக்கப்புறமா அது கொடி விட்டு படரும் இல்லையா, அந்த டைமில் கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில் நான் வந்து மாற்றி வச்சு வளர்த்துட்ருக்கேன்.
எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் வெயிலெலாம் வைக்க மாட்டேன். ஸோ வீட்டுக்குள்ளேயே தான் வந்து வச்சுருப்பேன். ஹாலில் வந்து இந்த மாதிரி டேபிளில் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொடி வந்து வளர்ந்து வரும்போது அதை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே மண்ணுக்குள்ளே அப்படியே சுற்றி சுற்றி நான் விட்டுருவேன். அந்த மாதிரி நம்ம சுற்றி விடும்போது அந்த மணி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியாக உங்களுக்கு வந்து பந்து போல் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மணி பிளான்ட் வந்து வளர்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதோட ஃபுல் வீடியோ நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். கிச்சனில் நம்ம வந்து சமைக்கும் போது ஏதாவது ஒரு படம் பார்க்குறோம், இல்லை ஒரு பாட்டு கேட்டுகிட்டே சமைக்கிறோம் அப்படின்னா இப்போ இந்த ஃபோனை வந்து நம்ம எப்படி ஒரு ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம துணி காய போடுவோம் இல்லையா, கிளிப்பு, அந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஃபோனோட அடி பக்கத்தில் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. போட்டதுக்கு அப்புறமா இன்னும் ரெண்டு கிளிப்பு எடுத்து இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். லைட்டாக அந்த மாதிரி வந்து பின் பக்கத்தில் போட்டு விட்டிங்க அப்படின்னா சூப்பராக அது வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப அழகாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி ஃபோன் வந்து செட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வேலை செய்யும் போது நல்ல படம் பார்த்துட்டு நம்ம வந்து வேலை செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு பாட்டு பார்த்துக்கிட்டோ இல்லை கேட்டுக்கிட்டோ இல்லைனா ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து கேட்டுக்கிட்டோ நம்ம வந்து வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுற இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்கெட்டில் இருக்கிற மளிகை பொருட்கள் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணினதுக்கப்புறம் மீதியை நம்ம வந்து மடித்து அப்படியே வந்து வச்சுருவோம். அந்த மாதிரி மடித்து வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த துணிக்கு நம்ம போடுற கிளாத் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து அந்த ஃப்ரிட்ஜோட உள்ளுக்குள்ளே வந்து செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மளிகை பொருட்கள் வந்து கெட்டும் போகாது. இந்த மசாலா பொருட்களோட ஃப்ளேவரும் வந்து சீக்கிரத்தில் மாறாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.